கால பைரவர் பக்தர்களின் காவலன். யம பயத்திலிருந்து பக்தர்களை காப்பவர் கால பைரவர். அவருடைய வழிபாடு, குணங்கள் மற்றும் ஆராதனை பற்றிய விவரங்கள் மிகவும் ஆழமாக உள்ளன. இந்த உரை பைரவரின் முக்கியத்துவம், வழிபாட்டு முறைகள் மற்றும் அவரது அருளை பற்றிய விவரங்களை பதிவு செய்கிறது. பைரவர் பற்றிய அடிப்படை தகவல்கள். பைரவர் என்பது கடவுள் சிவனை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட ஒரு வடிவமாகும். இந்த வடிவம் உலகம் படைக்கும், காத்திருக்கும் மற்றும் அழிக்கும் கடவுள். எனவே அவருக்கான போதிய பூஜைகள் செய்தால் அவர் நமக்கு அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் காப்பாற்றுவார். பைரவரின் மூல காரணங்கள்: படைத்தல், காத்தல், அழித்தல். இந்த மூன்று முக்கிய செயல்கள் பைரவரின் முக்கியத்துவத்தை அடையாளம் காண்பதற்கான அடிப்படையாக இருக்கின்றன. படைத்தல், உலகத்தை உருவாக்குதல். காத்தல், உலகத்தை பாதுகாப்பது. அழித்தல், தவறான செயல்களை அழித்து நாகரிகத்தை நிலைநாட்டுதல். வழிபாட்டு முறைகள். பைரவரை வழிபடுவதற்கான முக்கிய நாட்கள்: சித்திரை மற்றும் ஐப்பசி மாதங்களில் வரும் பரணி நட்சத்திர நாட்கள். ஞாயிறு முதல் சனி வரை உள்ள வாரத்தின் அனைத்து நாட்களும். அஷ்டமி திதி, தேய்பிறை மற்றும் வளர்பிறை நாட்களில் வருகின்ற அஷ்டமி பைரவருக்கு மிகவும் விசேஷமான நாளாக கருதப்படுகிறது. பூஜை முறை. வழிபாட்டு முறை. அபிஷேகம்: பால், இளநீர் மற்றும் தேன் கொண்டு யந்திரத்தை அபிஷேகம் செய்ய வேண்டும். அர்ச்சனை: சந்தனம், குங்குமம் மற்றும் சிகப்பு அரளி மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். ஜெபம்: கிழக்கு முகமாய் அமர்ந்து தினம் 1008 முறைகளை ஜெபிக்க வேண்டும். நிவேதனம்: சுண்டல், வடை, பாயாசம், சர்க்கரை பொங்கல், மது மற்றும் மாமிசம் ஆகியவற்றை நிவேதனம் செய்ய வேண்டும். பைரவரின் அருள். பைரவரின் அருளால் மரண பயத்தை போக்குதல், பக்தர்களை காத்தல், சட்டம் மற்றும் நீதியை நிலைநாட்டுதல். சிறப்பு தலங்கள். தமிழ்நாட்டில் பைரவரின் வழிபாடு சிறப்பாக நடைபெறும் தலங்கள்: சீர்காழி, உஜ்ஜயினி, தக்கோலம், காட்மாண்டு, திருமியச்சூர், தகட்டூர் சுயம்பு பைரவர். சித்திகள். கால பைரவரின் அருள் இருந்தால் பக்தர்கள் அஷ்ட சித்திகளை அடைவது முற்றிலும் சாத்தியம். இந்த உரையில் கால பைரவரின் வழிபாடு, அவரது அருளும் அதன் முக்கியத்துவமும் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. பைரவரின் வழிபாடு என்பது ஒரு பக்தர் வாழ்க்கையில் அமைதி, பாதுகாப்பு மற்றும் சந்தோஷத்தை கொண்டுவரும் முக்கிய அம்சமாக இருக்கும்.